செல்ஃபியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க. எப்படி அந்த மொமெண்ட்டை பற்றி சொல்லுங்கள், எவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணீங்க?
அவங்க பாடி முடிச்ச உடனே ஃபோட்டோ எடுக்கணும், சான்ஸ் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் வாங்கும்போது கை டைட்டாக அப்படியே பிடிச்சிருந்தாங்க. ஸோ அங்கே நிற்கும்போது vijay சார் என்னை பார்த்துட்டே இருந்தாங்க. vijay சார் என்னை பார்த்த உடனே நான் அப்படியே அப்படியே கான்டாக்ட் வச்சு பாடினேன். vijay சாரோட சிக்னேச்சர்.
ஆ பார்த்தீங்களா தளபதியோட சிக்னேச்சர்.
ஆமாம்.
ஹே மின்னலே ஹே மின்னலே என் கண்ணிலே நெஞ்சிலே சொல்லடா கண்ணலே, சக்கரே என் சக்கரே, மெல் மெல்லமாய் செல்லமாய் கொஞ்சதே மானமே, ஸ்நேகமோ பிரேமமோ ஈடிலா நியமோ பேரிலா மாயமோ கேள்வி சுகமோ, யாவுமே மாறதே பூமிதான் இதுவோ, சக்கரே சக்கரே சக்கரே.
ஹலோ நேஹா, அண்ணனோட காஸ்டியூம் எல்லாம் பார்த்ததுக்கப்புறம் என்ன தோணுது?
ஹாய்ண்ணா.
ஒரு இசை வித்வான் மாதிரி வந்திருக்கானா?
வெக்கமா இல்ல?
எதுக்காக இப்படி காஸ்டியூம் எல்லாம் போட்டு வந்தேன் அப்படின்னா, ஒரு எக்ஸ்ட்ரா டேலண்ட்டை ஒன்று வளர்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இப்படியெல்லாம் வந்தேன். ஏன்னா இப்போ ட்ரெண்டிங்கில் யார் இந்த மியூசிக்கெல்லாம் சூப்பராக பாடுறாங்க அப்படின்னு கேட்கும்போது டக்குன்னு நேஹா அப்படின்ட்டாங்க.
ஐயோ,
எல்லோரும் எடுத்து காட்டுறாங்க இன்ஸ்டா ஃபேஸ்புக்கெல்லாம், பார்த்தீங்களா ட்ரெண்டிங்கில் இவங்க தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால டக்குன்னு உங்ககிட்ட வந்துட்டேன். என் அண்ணனுக்கு மியூசிக்கெல்லாம் சொல்லி தருவீங்களா?
டைம் இல்ல.
ஓகேண்ணா.
ஏன் என்ன இவ்வளோ வேண்டாம் இருப்பா, ஓகே மியூசிக் உண்டான மரியாதை போயிருன்னு பார்க்குறீங்களா?
இல்லை,
ஒரு இசை கற்றுக்கணும் அப்படின்னா பேசிக்காக என்ன தேவை? இந்த பேசிக் குவாலிட்டிஸ் இப்போ என்கிட்ட இருக்கா நானே என்னை டெஸ்ட் பண்ணிக்கிறேன்.
பேசிக்காக ஸ்ருதி சேரணும்.
சேர்ந்துட்டாங்க இன்ஸ்டாவில் ஸ்ருதின்னு சொல்லி எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க.
காமெடி இதுக்கு நாங்க சிரிக்கணும். மகனை பெண்டை கழட்டிடுவோம்.
ஓகே, அவாய்ட் பண்ணியிருக்கலாம். ஓகே, வேறு
ஏதாவது இன்ஸ்ட்ருமெண்ட் கற்றுக்குனா கொஞ்சம் பேசிக் இருக்கும்.
சூப்பராக வாசிப்பேன், அது கொடுங்க. கிளாஸில் யாருமே இல்லை அப்படின்னா நான் தான் டெஸ்க்லேயே மியூசிக் வாசித்து பயங்கரமாக என்டர்டெயின்மெண்ட் பண்ணுவேன். இந்த குவாலிட்டிஸ் போதும்ல?
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு.
ஓகே, வேறு என்ன குவாலிட்டிஸ் தேவை?
எல்லாமே எல்லா ஜானர்ஸும் ட்ரை பண்ணணும்.
எல்லா ஜான்ரும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆக்ஷன், க்ரைம், த்ரில்லர் எல்லா ஜான்ராவும் ரொம்ப பிடிக்கும். அத்துப்படி நமக்கு.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
ஓகே, ஃபஸ்ட்டு என்ன கிளாஸ் எடுக்க போகிறீங்க எனக்கு? அதுக்கு முன்னாடி இந்த கப்பில் தான் டெய்லி டீ குடிப்பீங்களாமே, காஸ்ட்லியஸ்டான கப்பாச்சே.
ஆமாம், ரொம்ப பிடிச்ச கப் vijay சாரோட சிக்னேச்சர்.
எதனால இதில்? ஆ பார்த்தீங்களா தளபதியோட சிக்னேச்சர். இது எதுக்காக கொடுத்தாரு தளபதி உங்களுக்கு சைன் போட்டு?
ஸோ இது வந்து அவரோட அம்மா வந்திருந்தாங்க சூப்பர் சிங்கருக்கு.
ஆ
ஸோ அவங்க தான் கொடுத்தாங்க ஸ்பெஷல் கிஃப்ட் மாதிரி.
என்ன நீங்கள் என்ன சாங் பாடினீங்க அன்றைக்கி அம்மா வந்தப்போ ஸ்பெஷலாக?
ஸோ உனக்காக வாழ நினைக்கிறேன் பாடு பாடிட்டு அவங்க கொடுத்தாங்க.
என்னடா இது பாப்பா இவ்வளோ தான் பேசுகிறாங்களே அப்படின்னு நீங்கள் நினச்சிடாதீங்க. அவங்க பேச்சு மட்டும்தான் கொஞ்சம் சைலண்ட்டாக இருக்கும். பாட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா ரொம்ப வைலண்ட்டாக இருக்கும். சாம்பிள் ஒன்று காட்டிடுங்க மக்களுக்கு.
உனக்காக
உனக்காகவே வா, சூப்பர், அதுவே பாடுங்க.
உனக்காக வாழ நினைக்கிறேன், உசிரோட வாசம் பிடிக்கிறேன். புடவா மடிக்கையில் உன்னைத்தான் மடிக்கிறேன். ஒரு நூறு வருஷம் பேச நினைச்ச தோள் தூங்கிடுவேன் உனக்காக உனக்காக.
இந்த நாதஸ்வரம்ல சவுண்ட் வருமா?
ஆமாம்,
ஓகே. இது இது என்னது இது ஆக்சுவலி?
இது அப்பா வந்து ஈஜிப்ட் போகும்போது வாங்கினது.
உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணதா?
ஆமாம், தெரியாது.
இது இது சவுண்டுக்கு வருமா? என்னங்க ஈஜிப்டில் வாங்கியிருக்கீங்க, சவுண்டு வராதுன்றீங்க, எனக்கு இப்படி ஏமாந்து போய் வந்திருக்காரு உங்க அப்பா. இதில் வருமா இல்லைங்களா?
இது வெறும் நான் கற்றுக்கிறேன்,
ம். ஏங்க அந்த அப்படியே அடிச்சிங்க, சூப்பராக தானே அடிச்சிங்க. ட்ரையல் பார்த்தீங்களே. எங்களுக்கெல்லாம் மியூசிக் தெரியாதுன்னு ஏமாத்துறீங்க தானே? ஏதாவது ஒன்று பண்ணி
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
கொஞ்சம் இப்போ தான் கற்றுக்கிட்டே இருக்கீங்களா? பரவாயில்ல, சரி சேர்ந்து கற்றுப்போம். நீங்கள் கற்றுக்கிறதெல்லாம் அப்படியே என்கிட்ட சொல்லிக் கொடுங்க, நான் உங்களுக்கு சைடில் அப்பப்போ ஏதாவது ஃபீஸ் மாதிரி கொடுக்குறேன். ஓகே. இதில் எவ்வளோ கற்றுக்குறீங்க நீங்கள்?
கோவிட்க்கு முன்ன முன் முன்னாடி கற்றுக்கிறதா
இப்போ டச் விட்டு போச்சு, அதான் நான் வாசிக்க சொல்லிடுவேன்னு இப்படி சொல்லிடுறது. ஓகே, ஏதாவது ஞாபகம் இருக்கா இப்போது?
ஒரு இங்கிலீஷ் சாங்.
நீங்கள் தமிழ் மண்ணில் இருந்துட்டு தமிழ் பாடல்களான கற்றுக்கணும். தமிழக வெற்றி கழகத்துக்காக நீங்கள் பாடியிருக்கீங்க, அதுலேயே தமிழ் தான் இருக்குது. அப்படியே இங்கிலீஷ் இப்படி ஏதாவது புரியாத மாதிரியே நான் பேசுவேன், ஒன்றும் கவலைப்படாதீங்க.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
நேற்று பயங்கரம் ட்ரெண்டிங்காக நடந்துச்சு, எப்படி இருந்துச்சு? செல்ஃபியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க, எப்படி அந்த மொமெண்ட்டை பற்றி சொல்லுங்கள். எவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணீங்க?
ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. Because big fan of Vijay Anna.
ம்
ஸோ நான் அங்கே பாடி முடித்த உடனே நான் பிளான் பண்ணேன், லைக் அங்கே போய் ஃபோட்டோ எடுக்கணும், சான்ஸ் மிஸ் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
ம்
ஸோ அப்படியே பாட்டு முடித்த உடனே ஓடி போய் அப்படியே ஆசீர்வாதம் வாங்கும்போது கை டைட்டாக அப்படியே பிடிச்சிருந்தாங்க.
ஓகே.
ஸோ அது வந்து நான் நல்லா பாடினீங்கம்மா சொன்னாங்க.
ம்
அண்ட் ஒரு செல்ஃபி எடுக்க முடியுமா சொன்னாங்க. ஆ எடுக்கலாம். அப்போ என்னோடய ஃபோன் பார்க்கும்போது கையில் நடுங்குது. அப்போ அப்படியே நான் எடுத்துகிட்டு thank you so much sir வந்துட்டேன்.
பிளானோட போயிருக்காங்கல்ல, பாட்டு கரெக்டாக பாடுறோமோ இல்லையோ, பாடி முடிச்சுட்டு கீழே போய் ஒரு செல்ஃபி எடுத்துடணும். ஏன்னா vijay சார் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவரோட படங்கள் நம்ம நிறையா பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்போம் இல்லையா? இது எவ்வளோ வருஷம் கனவு, அது எவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க இந்த ஒரு மொமெண்ட்டுக்காக?
நான் அந்த கப்பு கொடுத்ததுலேருந்து எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது ஃபோட்டோ எடுக்கணும்னு.
சரி, அதான் உங்களுக்கு ஃபோட்டோ கிடச்சிருச்சே, கப்பை நான் எடுத்துகிட்டு போயிடுவா?
எனக்கு சிக்னேச்சர் வேணும் அண்ணா.
சிக்னேச்சர் ஃபோட்டோவே இருக்குது, சிக்னேச்சர் ரொம்ப முக்கியமா? பெரிய ஒரு ஈவெண்ட்டு, ஸோ ஈவெண்ட்டில் நம்ம பாட போகிறோம் அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு ஹாப்பியாக, அது எப்படி நடந்துச்சு ஃபஸ்ட்?
இந்த விகடன் ஆஃபீஸ்லேருந்து கால் வந்துச்சு. ஸோ தமிழ் தாய் வாழ்த்து பாடணும்னு சொன்னாங்க.
ம்.
ஸோ அது வந்து நான் நிறைய பேர் இருந்தாங்க. ஸோ நிறைய நான் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி போயிட்டேன். ஸோ அங்கே நிற்கும்போது vijay சார் என்னை பார்த்துட்டே இருந்தாங்க. அப்படியே பார்த்துட்டு இருந்தாங்க. கொஞ்சம் நர்வஸாக இருந்துச்சு. அப்படி நான் எப்படியோ பாடினேன்.
எப்படியோ பாடிட்டு அதெல்லாம் கேட்காதீங்கண்ணா, அதானே. ஆ.
ம்.
டிடி அக்கா இருந்தாங்க. ஸோ பேக் ஸ்டேஜ் நான் சொன்னேன் ஃபோட்டோ எடுக்க முடியுமா? ஸோ அவங்க சொன்னாங்க எனக்கு சொல்ல முடியாது, நீங்கள் தான் ஓடி போய் பண்ணணும்.
ம்.
ஸோ டிடி டிடி அக்கா அவங்க தான் லாஸ்ட்டு நான் பாடி முடிச்சோடனே சொன்னேன் ஹாப்பியா அப்படியெல்லாம் சொ
யார் ஐடியா கொடுத்தது அப்படி? டிடி அக்கா ஐடியா கொடுத்தது. ரைட்டு. ஆ ஆ தமிழ் தாய் வாழ்த்து அது அதில் மிஸ்டேக் பண்ணிட்டோம்னா முடிஞ்சுச்சு. வேறு ஏதாவது நம்ம பாட்டு பாடும்போது லிரிக்ஸ் ஏதாவது தப்பாயிருச்சு அப்படின்னா தனனா நானானா அப்படி ஏதாவது வச்சு ஓட்டி மேட்ச் பண்ணிடலாம். ஆனால் அதில் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் பேரும் கெட்டு போயிடும், நமக்கு ஒரு மாதிரி அசிங்கமாகவும் போயிடும். ஆனால் அதை கரெக்டாக பாடிடணும் அப்படிங்கிறதால எவ்வளோ நர்வஸாக இருந்துச்சு அந்த அந்த மொமெண்ட்.
ரொம்ப நர்வஸாக இருந்துச்சு. அவங்க சொன்னாங்க லிரிக்ஸ் கையில் வைக்கலாம், பட் ஆஃப்னா பார்க்கக்கூடாது because தமிழ் தாய் வாழ்த்து பாடுறோம்.
ம் ம்
அப்படியே நான் vijay சார் என்னை பார்த்த உடனே நான் அப்படியே அப்படியே கான்டாக்ட் வச்சு பாடினேன். ஸோ அப்படியே போய் பாடினேன்.
ம் இப்போ எங்களுக்காக சூப்பரான vijay சாங், தமிழ் தாய் வாழ்த்து பாட சொல்ல மாட்டேன், vijay சாங்.
தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் எண்ணிக்கும் சண்டையே வந்ததில்லை. மாமன அள்ளி நீ தாவணி போட்டுக்க மச்சினி யாரும் இல்லை. கம்பங்கூடு போட்ட உப்பு கஞ்சி எல்லாம் சேர்ந்து போல கண்ட போதே இந்த மூஞ்சி நெறிஞ்சு போச்சு நெஞ்சுக்குள்ள.
இது vijay சார் பாட்டே கிடையாது,
லியோ வந்துச்சு.
இது பிரபுதேவா. அதுதானே கரெக்டு தானே?
இல்லை இல்லை.
இதுக்கு தான் படிங்கடா படிங்கடான்னு அடிச்சுக்கிட்டேன் முட்டா பசங்களா.
இது வேற ஒருத்தரோட பாட்டு. vijay சரி பாடும்போது நல்லா இருந்துச்சு, இடையில எதுவும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படிங்கிறதுக்காக நான் மெய் மறந்து கேட்டுட்டு இருந்தேன். இப்போ vijay சாருக்காக vijay சார் பாட்டு.
நீதானே நீதானே என் நெஞ்சை தட்டும் சத்தம், அழகாயுடைந்தேன் நீ அர்த்தம். நீதானே நீதானே என் நெஞ்சை தட்டும் சத்தம், அழகாயுடைந்தேன் நீ அர்த்தம். உன் மாலை வானம் மொத்தம் இருள் பூசிக்கொள்ளும் சத்தம், இங்கு நீயும் நானும் மட்டும் இது கவிதையோ. நீதானே நீதானே என் கண்கள் தேடும் இன்பம், உயிரின் திரையில் உந்தன் நானா.
செல்ஃபி எடுத்ததுக்கப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன சொன்னாங்க? எவ்வளோ வைத்தறிச்சலானாங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம்?
ஸோ முன்னாடி நான் சொல்லிட்டேன் vijay நான் முன்னாடி பாட போகிறேன்னு.
ம்
ஸோ எல்லாருமே ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டு என்னோட ஒரு ஃப்ரெண்ட் சொன்னாங்க ஒரு ஆட்டோகிராஃப் மட்டும் கொடு அப்படியெல்லாம் சொன்னாங்க.
ம்
ஸோ நான் வந்து சொன்னேன் லைக் ஃபோட்டோவே கிடைக்குமான்னு தெரியல. ஸோ அப்படி சொல்லிட்டு சரி நான் குரூப்பில் போட்டேன்.
ம்
ஸோ எல்லாருமே வெரி ப்ரௌட் ஆஃப் you அப்படியெல்லாம் சொல்லிட்டு.
குரூப் எல்லாம் வச்சிருக்கீங்களா?
ஆமாம்
குரூப் ஓகே. உங்கள் ஓட்டு யாருக்கு இப்போ? ஓட்டு போடுற வயசே இல்லை அப்படின்னா என்னன்னே தெரியும். எயிட் ஸ்டாண்டர்ட் தானே படிக்கிறீங்க, பத்து வருஷம் கழிச்சு எந்த கட்சிக்கு ஓட்டு போடணும்?
vijay.
ஆ அப்படி அப்படி சொல்லுங்க. நாங்கள் அப்படி தான். நான் tvkல ஒரு மெம்பர், அப்பப்போ மார்க்கெட்டிங் பண்ணிகிட்டே இருப்பேன். அப்பாட்ட சொல்லி அந்த ஒரு மேட்டை மட்டும் மாற்ற சொல்லியிருக்கேன்.
அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சு.
ஐயோ,
ஏன்னா இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், டிவி கேட்க நம்ம மாட்டணும், சரியா? அப்படின்னா உங்களுக்கு என்னன்னு தெரியாதுல்ல? தெரியாது. ஆனால் இவ்வளோ நேரம் நான் என்ன பேசினேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. But okay. இப்போ சூப்பர் சிங்கரில் பயங்கர சூப்பராகலாம் கலக்கிட்டு இருந்தீங்க. ஆஃப்டர் super singer லைஃப் இப்போ எப்படி போயிட்டுருக்கு உங்களுக்கு?
நல்லா போயிட்டு இருக்கு. நிறைய ஷோஸ் வருது, கான்சர்ட்ஸ்க்கு போகிறேன்.
கான்சர்ட்லாம் பாடினீங்க இல்லையா? ஸோ அதில் எது உங்களுக்கு ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு? ஏன்னா கான்சர்ட்டெல்லாம் ரொம்ப கஷ்டம் இல்லையா, அவ்வளோ க்ரௌடு முன்னாடி நம்ம பாடணும் அப்படிங்கிறது. அதெல்லாம் எப்படி இது பண்ணுறீங்க?
டஃபஸ்ட் வந்து வித்யாசாகர் சார். அவ்வளோ டஃப்னுலாம் சொல்ல முடியாது, பட் அவ்வளோ க்ரௌட் முன்னாடி பாடுறதுக்கு கொஞ்சம் நர்வஸாக இருந்துச்சு. பட் சாங் தித்திக்குதே எனக்கு தெரியும், அது கான்ஃபிடண்டாக இருந்தேன். பட் க்ரௌட் முன்னாடி பாடுறதுக்கு கொஞ்சம் நர்வஸ். பட் அவங்க என் கூடயே சேர்ந்து பாடினாங்க. ஸோ அது ரிலீஃப் ஆச்சு.
ஓகே. ஆனால் அந்த தித்திக்குதேக்கு தானே பயங்கர ஒரு ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு கிடைச்சிது.
ஸோ அது ஜீவா சார் முன்னாடி பாடும்போது வைரலாக போச்சு.
ம் ம் இப்போ அந்த சாங் இப்போ கான்சர்ட்டில் பாடினதுக்கப்புறம் எந்த பாட்டு பாடினாலும் காசு அது கேட்க மாட்டீங்கல்ல? Okay, right, okay.
கண்ணாவன் காலடி உள்ளே என் கால்களான் சேர்ப்பதும், கண்மூடி நான் சாய்வதும், கனவோடு நான் தோய்வதும், கண்ணாவன் காலுறை உள்ளே என் கைகளான் தோய்ப்பதும், உள்ளூர தேன் பாய்வதும், உயிரோடு நான் தேய்வதும், முத்து பையன் தீநீருண்டு மிச்சம் வைத்த கோப்பைகளும், தங்க கைகள் உண்ணும் போது தட்டில் பட்ட ரேகைகளும், மூக்கின் மேலே முகாமிடும் கோபங்களும், ஓ தித்திக்குதே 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 தித்திக்குதே.
பயங்கரம்.
Thank you.
சரி, இப்போ அடுத்தது வந்து சில லிரிக்ஸ் எல்லாம் ஒரு பாட்டுக்கு இடையிலேருந்து லிரிக்ஸ்லாம் திருடிட்டு வந்திருக்கேன்.
ஓகே
நீங்கள் அது என்னன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சிடணும், என்ன பாட்டு அப்படின்னு சொல்லி.
ஓகே.
கரை மீதிலே இரு பாதமாய்.
ம் தெரியும் தெரியும்.
கரை மீதிலேயே கண்டுபிடிச்சிட்டிங்களா? என்ன பாட்டு?
ஹே மின்னலே ஹே மின்னலே என் கண்ணிலே நெஞ்சிலே சொல்லடா கண்ணலே, சக்கரே என் சக்கரே, மெல் மெல்லமாய் செல்லமாய் கொஞ்சதே மௌனமே, ஸ்நேகமோ பிரேமமோ ஈடிலா நியமோ பேரிலா மாயமோ கேள்வி சுகமோ யாவுமே மாறுதே பூமிதான் இதுவோ, சக்கரே சக்கரே சக்கரே.
ஆஹா, சூப்பர். சரி, அடுத்த பாட்டு கண்டுபிடிக்கிறீங்களான்னு பார்ப்போம். பூட்டு மேலே பல்பை பாரு, பல்பை காட்டும் கலரை பாரு, கண்ணு கூசும் காட்சி பாரு, காசு செய்யும் வேலை பாரு.
தெரியல, க்ளோ கொடுங்க.
ஆ, இது ஒரு சூப்பரான ஒரு கானா பாட்டு. பூட்டு மேலே பல்பா பாரு, பல்பா பா காட்டு. சரி, ஹீரோ இதில் பிரபுதேவா, இதில் பிரபுதேவா. ம், தேவா சார் மியூசிக். வீட்டு மேலே பல்பை பாரு, பல்பை காட்டும் கலரை பாரு, கண்ணை கூசும் காட்சி பாரு. கா இது யார் இப்போ நான் பண்ணேன்?
யார் பாடினது
ஜோக்கா ஜோக்கா.
ஜோக்கு போட்டுக்கிட்டே இருப்பேன் அப்பப்போ.
தெரியல.
காத்தடிக்குது காத்தடிக்குது காசிமேட், அந்த பாட்டெல்லாம் கேட்டிருக்கீங்களா?
ஓ, கேட்டிருக்கேன்.
செம்ம வைபான சாங்கு. எப்பாவது ஸ்கூலில் வந்து மிஸ்ஸு திட்டிட்டாங்க, ஒரு மாதிரி டிப்ரெஷனாக இருக்குது, மூட் ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த பாட்டு கேளு, செம்ம எனர்ஜெட்டிக் ஆகிடுவீங்க.
ஓகே
நான்லாம் இப்படி தான் ஆஃபீஸில் யாராவது திட்டிட்டாங்க, ஒரு மாதிரி மூட் ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னு இந்த மாதிரி கானா சாங்கெல்லாம் கேட்டு பயங்கர எனர்ஜெட்டிக் ஆகிடுவேன்.
ஓகே ஓகே.
உங்களுக்கும் யூஸ் ஆகும். ஓகே. ஹே ஆறு மனமே ஆறு, இங்கே அனைத்தும் அறிந்தது ஆறு.
அத்தினும்.
Very good. So ரெண்டு கரெக்டாக சொல்லியிருக்கீங்க, ஒன்று மட்டும் தப்பாக சொல்லிட்டீங்க. இதுக்கப்புறம் கானா சாங்கும் கேளுங்க, சூப்பராக இருக்கும். ஓகே, உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது குத்து சாங், கானா சாங் ஏதாவது இருந்துச்சுன்னா அதோட ஹாப்பியாக முடிச்சிடலாம்.
ஓகே ஓகே.
அப்படி போடு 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 அசத்தி போடு கண்ணால, எப்படி போடு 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 இழுத்து போடு கையால, உன்னோட ஒரு சுத்த உப்பு மூட்டை இருக்கிற உன்னோட கண்ணை பத்தி கண்ணா மூச்சி ஆட வர இந்த நட போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா, இந்த நட போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா, இந்த நட போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா, அப்படி போடு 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 அசத்தி போடு கண்ணால, இப்படி போடு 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 இழுத்து போடு கண்ணால.
நம்ம எனர்ஜெட்டிக்காக இருந்துச்சு கேட்கும் போதே.
Thank you.
ஸோ நெக்ஸ்ட் என்ன பிளான் லைஃப்பில்?
நான் ஒரு டாக்டர் ஆகணும்.
வந்து இப்போ இதெல்லாம் எதுக்கு கிஃப்டெல்லாம் பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் என்ன சொல்கிறீங்க?
Doctor cum singer.
Doctor cum singer அப்படி.
ஓ
ஓகே, வந்த வேலையை மறந்துட்டேன். மியூசிக் சொல்லி தரேன், நீங்கள் அடுத்த வாட்டி வரவா?
ஐயோ, ஆ, சொல்லித்தரேன்.
அடுத்த வாட்டி சொல்லி தரீங்களா? Thank you, thank you so much.
Thank you Anna, thank you.